முதுகலை பட்டம் பெற்ற அரசு மருத்துவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஒன்பதாயிரமும் பட்டய படிப்பு மருத்துவர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரமும் ஊக்கத்தொகை வழங்கப்படும் என தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. tamil nadu அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் மாநில, இந்திய மற்றும் உலக அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை வெற்றிகரமாக நடத்தி வருகிறது. கலைஞர் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு தமிழக கிராமங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளது. தமிழக முதல்வரின் dravida model அரசில் அனைத்து துறைகளிலும் இந்திய ஒன்றியத்திற்கே வழிகாட்டுகிற வகையில் செயல்பட்டு வருகிறதோ அதேபோல் விளையாட்டுத் துறையிலும் சாதனை படைத்து வருகிறது தமிழக அரசு என்று அமைச்சர் udhayanidhi khelo india போட்டிகளை துவக்க விழாவில் தெரிவித்துள்ளார். vijayakanth நினைவேந்தல் முடிந்த நிலையில் யாருக்கு உதவி வேண்டுமானாலும் கேளுங்கள், captain வீடு திறந்தே இருக்கிறது. இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டவர்கள், கலந்து கொள்ள முடியாதவர்கள் அனைவருக்கும் நன்றி என்று premalatha vijayakanth தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பனிப்புயல் காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளதால் விமான பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர். பனிப்புயல் காரணமாக நியூயார்க் முதல் லூசியானா வரை அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. பனிப்புயல் காரணமாக இதுவரை அறுபது பேர் மரணமடைந்துள்ளனர். இந்திய மகளிர் ஹாக்கி அணி பிரான்ஸ் ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொள்ள நடைபெற்ற தகுதிச் சுற்று ஆட்டத்தில் ஜப்பான் அணியிடம் தோல்வியை தழுவி ஒலிம்பிக் செல்லும் தகுதியை இழந்துவிட்டது. நடிகை ஜோதிகா நடிப்பில் மலையாள படம் காதல் தி கோர் படம் நல்ல வெற்றியை பெற்றதைத் தொடர்ந்து இந்தியில் மாதவன் அஜய் தேவ்கனுடன் சைத்தான் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இப்படம் மார்ச் எட்டாம் தேதி வெளியாக உள்ளது. ஜோதிகா மும்பையில் செட்டில் ஆகிவிட்டதால் tamil படத்தில் நடிக்க ஆர்வம் காட்டவில்லையா என்று சினிமா நாரதர் டவுட் படுகிறார்.
ரூபாய் நாலாயிரம் கோடி மாளிகை, எழுநூறு கார்கள், எட்டு ஜெட் விமானங்கள் கொண்ட உலகின் செல்வ செழிப்புமிக்க குடும்பங்களின் பட்டியலில் ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைவர் அல் நஹ்யான் குடும்பம் முதல் இடத்தில் உள்ளது. சூர்யா பாலிவுட் இயக்குனர் ஓம் பிரகாஷ் இயக்கத்தில் உருவாகும் மகாபாரத படத்தில் நடிக்கிறாராம். இப்படத்தில் கதாநாயகியாக ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் நடிக்கிறாராம். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் இருநூற்றி ஆறு அடியில் உலகின் மிக உயரமான அம்பேத்கர் சிலையை நேற்று ஆந்திர முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி திறந்து வைத்தார். சானியா மிர்சாவை பிரிந்து வாழ்ந்து வந்த சோயிப் மாலிக் பாகிஸ்தான் நடிகை சனா ஜாவேதை திருமணம் செய்து கொண்டதாக அறிவித்துள்ளார். ராமர் கோவில் திறப்பையொட்டி பசுக்களுக்கு உணவளித்தும் கட்டாந்தரையில் படுத்து உறங்கியும் பதினோரு நாள் கடுமையான விரதத்தை பிரதமர் modi கடைபிடித்து வருகிறார். நடிகர் சங்க கட்டிடத்துக்கு vijayakanth பெயரை சூட்ட வேண்டும் என்று பெப்சி தலைவர் ஆர் கே செல்வமணி வலியுறுத்தினார்.
பன்னிரண்டு ராசிகளுக்கான நாளைய நாள் பலன். மேஷம், சில விஷயங்கள் உங்கள் நம்பிக்கையை தகர்க்கும், ஆனால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. ரிஷபம், இரவில் அதிக நேரம் கண்விழிப்பதால் உடல் சோர்வு ஏற்படும், நேரத்தில் தூங்குவது நல்லது. மிதுனம், உங்கள் மகிழ்ச்சிக்கு இடையூறு உங்கள் பேச்சால் ஏற்படலாம், நாவடக்கம் தேவை. கடகம், எப்பொழுதும் கலகலப்பாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் கூடும். சிம்மம், செலவுகளை குறைத்து சேமிக்க பழகினால் வாழ்க்கை சிறக்கும். கன்னி, தேவையற்ற எண்ணங்களை நினைத்து உங்கள் மகிழ்ச்சி ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்ளாதீர். துலாம், என்னதான் பண கஷ்டம் இருந்தாலும் குடும்பத்தினருக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீர். விருச்சிகம், எதையும் தைரியம் தன்னம்பிக்கையுடன் எதிர்கொள்ளும் உங்களுக்கு வெற்றி நிச்சயம். தனுஷு, வரவுக்கு மீறிய செலவுகளை தவிர்த்தால் நிம்மதி நிச்சயம். மகரம், குலதெய்வ வழிபாடு கோடி நன்மை, குலதெய்வத்தை வழிபடுங்கள். கும்பம், நினைத்த காரியத்தை முடித்துவிட வேண்டும் என்று எதிலும் ஆர்வம் காட்டுவீர். மீனம், கடினமான பணியையும் எளிதில் புரிந்து கொண்டு செயல்படும் திறன் வெளிப்படும்.